என்னால சில காரியங்களை செய்ய முடியலதான்ப்பா, ஆனா நான் நம்புகிறேன் நீர் ஒரு கண்மலையா எனக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. அன்னாள் இப்ப என்ன தெரியுமா முடிவு பண்ணா, எத்தனை நாள் இப்படி இந்த மண் தரையில உட்கார்ந்து அழுகிறது, போய் கண்மலைக்குள்ள ஒளிந்து கொள்வோம். ஹல்லேலூயா. ஒரு நாள் முடிவெடுத்தா அவ பாட்டுக்கு ஆலயத்துக்குள்ள புறப்பட்டு போனா, நடந்து போனா, நடந்து போனா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்தா, அழுதா, ஜெபம் பண்ணா. ஆண்டவர், நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த ரகசியத்தை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கண்ணீரோடு விதைக்கிறவன் இருக்கா வசனம்? இது எத்தனை பேர் ஜெபத்துல யூஸ் பண்ணிருக்கீங்க? நான் ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன் சிஸ்டர்னு சொல்றோம். கை தூக்கி காண்பிக்கிறீங்களா? அப்ப அவங்க எல்லாம் யூஸ் பண்ணவே காணோம் அந்த பக்கம்லாம். ஓ சிஸ்டர் பாத்துட்டாங்க அப்படி. ஓகே. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். அதான வசனம் சொல்லுது. நல்லா திருப்பி இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு இந்த மாதம் ஜான்வரி மாதத்துல காண்பிச்சார். காண்பிச்சு அதை படிக்க சொன்னார். அந்த சங்கீதம் தானே ஏசப்பா எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு நானும் படிச்சேன். ஆண்டவர் சொன்னார், மறுபடியும் படி, மறுபடியும் படி. ஆண்டவர் எனக்கு தான் தெரியும்னு சொல்றேனே, மனப்பாடமாவே தெரியும் இது. ஆண்டவர் சொன்னார், மறுபடியும் படி. அப்ப எனக்கு ஆண்டவர் ரகசியத்தை என்ன தெரியுமா? கண்ணீரை விதைக்கிறவர்களா கண்ணீரோடு விதைக்கிறவர்களா? என்னங்க, நிறைய பெண்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா? கண்ணீரை மட்டும் விதைப்பார்கள். அல்லேலூயா. அன்னாள் இத்தனை வருஷம் என்னம்மா பண்ண அன்னாலே, நான் கண்ணீரை விதைச்சிட்டு வந்தேன் ஆலயத்துக்கு போய் அப்படின்னு சொல்லுவா. அந்த வருஷம் தான் அவளுக்கு என்னமோ பல்ப் எரிஞ்சிருச்சு. என்ன பண்ணா தெரியுமா? அந்த ஒரு வருஷம்தான் கண்ணீரோடு ஜெபம் என்கிற விதையை விதைத்தாள். அல்லேலூயா. அதை விதைச்சிட்டு வீட்டுக்கு போனா கர்த்தருடைய வேதம் சொல்லுது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுப்பா இன்னைக்கு நான் விதைக்க வந்திருக்கிறேன், நான் விதைச்சிட்டு போவேன், வீட்டுல நான் போகும் பொழுது எனக்கு நற்செய்திகள் என் செவிகள்ல கேட்கணும். ஆமென், ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது வரைக்கும் நீங்க கண்ணீரை விதைச்சிட்டு இருந்தீங்க, உங்க பலவீனத்தையே சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்க பிரச்சனைகளையே சொல்லி சொல்லி ஜெபிச்சுட்டு இருந்தீங்க. எப்பொழுதுமே ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே என் மலை பாருங்கப்பா, என் மலை பாருங்கப்பா, என் மலை பாருங்கப்பா, கடன் என்கிற மலை பாருங்கப்பா, வியாதி என்கிற மலை பாருங்கப்பா, சண்டை என்கிற மலையை பாருங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகத்தை கொடுக்க போறார். நீங்க என்ன செய்ய போறீங்க தெரியுமா? கர்த்தரிடத்துல போய் மலையை பார்க்க சொல்ல போறதில்ல, மலையின் இடத்துல போய் என் கர்த்தரை பார் என்று சொல்ல போகிறீங்க. அல்லேலூயா. நான் ஒளிந்திருக்கிற கண்மலையை பாரு. அல்லேலூயா. நான் பலவீனமானவ தான், ஆனா என்னை பலமுள்ளவளாய் மாற்றுகிற தேவன் என்னோடு இருக்கிறார். எத்தனை பேர் சொல்வீங்க அல்லேலூயா? நான் இனி பலவீனன் அல்ல. ஏன் தெரியுமா? நான் பலவானாய் மாறி இருக்கிறேன். ஆமென். எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார். அந்த ஒரு வருஷம்தான் அன்னாள் போய் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அவள் கண்ணீரோடு விதைத்தாள். ஆமென். பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் ஆலயத்துக்கு வர்றதை நிறுத்தி கொள்வார்.
நேற்று சண்டை அப்படின்னா இன்னைக்கு வரமாட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் ஏன் சண்டையை அனுமதிச்சார்? கோச்சிக்கிறது. நிறைய பெண்கள் என்ன தெரியுமா, நம்ம கோச்சிக்கிறதுல தில்லாலங்கடி நம்ம தான். கணவன்மார்கள் சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவ்வளவுதான், மூஞ்ச நம்ம தூக்கி வச்சோம்னு வச்சுக்கோங்க, சமைச்சு கொண்டு வந்து நொட்டு. அதுலே கணவர் புரிஞ்சுக்கிட்டாரு, வேதாளம் ஏறிடுச்சு. ஆமா, அப்படிதான் நம்ம பண்ணுவோம். உண்மையை சொல்லுங்க, நான் கோச்சிக்கிட்டதே இல்லைன்னு யாராவது சொல்வீங்களா? இங்க எல்லாருமே கோச்சுக்குவோம், பேச மாட்டோம். நம்ம பிள்ளை கொஞ்சம் அவங்க மனைவிக்கு சப்போர்ட் பண்ணிட்டா உடனே, இத்தனை வருஷம் நான் பெத்து வளர்த்தேன்ல, அவ பக்கம் போய் நின்னுட்டல்ல, அம்மா அவ பக்கம் தாம்மா போய் நிக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்து நிறைய பெண்ம நிறைய பெண்கள், நான் நிறைய பெண்களுக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்ப வரும்போது கூட ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு வந்தேன். நிறைய பெண்கள் ஃபோன் செஞ்சு ஆலோசனை கேட்பாங்க. நிறைய பேருக்கு ப்ராக்டிக்கலான சில கவுன்சிலிங்கை நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். இதுல பெண்கள் நிறைய சொல்ற பிரச்சனைகள் என்ன தெரியுமா? மாமியார்களால பிள்ளையும் மகளும் மகனும் மருமகளும் சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல. ஆமென். ஏன் பிடிக்கல? இவ்வளோ நாள் நான் ஆசை, பொசசிவ்னஸ், நான் வளர்த்த பிள்ளை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வளர்த்த பிள்ளை தான். ஆமென். நீங்க பெற்ற பிள்ளை தான். ஆனா கர்த்தருடைய வேதம் தாயும் தகப்பனையும் விட்டு மனைவியோட இசைந்திருப்பார். நீங்க அந்த இசைவை தடுத்து நிறுத்தும் போது நீங்க யாரா மாறுறீங்க தெரியுமா? கர்த்தருடைய வேதத்துக்கு சத்ருவா மாறுறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இசைந்திருக்கணும்னு சொல்றவங்களை நீங்க பிரித்திருக்கணும்னு நினைக்கலாமா? நினைக்கவே கூடாது. ஹல்லேலூயா. இப்ப வரும்போது ஒரு ஒருத்தங்க என்னோட பேசிட்டு இருந்தாங்க. சொன்னாங்க, சிஸ்டர் நானும் என் புருஷனும் சோஃபால உட்காந்து சிரிச்சு பேசினாலே என் மாமியார் கோவம் வந்துருச்சு, உடனே கோவம் வந்துருது. அதுவே என் என் புருஷன் என்னை திட்டிட்டாருன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க சிஸ்டர் அவங்க. நான் சொன்னேன், அவங்கள நேசிங்க, அவங்கள நேசிக்கிறதுக்கு ஆண்டவர் இடத்துல இரு. நான் நான் ரொம்ப சாட்சியா சொல்ல முடியும் என் மாமியாரை குறிச்சு. ஆமென். என் மாமியார் பயங்கரமா ஜெபிக்கிற ஒரு ஸ்திரீ, பயங்கரமா வேதத்தை வாசிப்பாங்க. வேதத்தை பிரசங்கிக்க சொன்னா நான்லாம் ஒண்ணுமே இல்லை. She's like a Bible college. அவங்க பைபிள் காலேஜ் மாதிரி. அவங்க கிட்ட போய் உட்காந்து ஒரு Message அவங்க அவங்க பேசுறதை நான் கேட்டேன்னா நான் நாலஞ்சு Message அதுல இருந்து ரெடி பண்ணிடுவேன். அவங்க ஜபம் பண்றதை ஒட்டு கேட்டா கேட்டே நான் Message ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளவு ஜபத்திலேயே ப்ராஃபிட்டிக்கலா பேசுவாங்க. She such a women. அது மட்டும் அவங்கள நான் மதிக்கிறதுக்கு காரணம் இல்லை. அவங்க ஜெபிக்கிறவங்கன்றதுனாலும் அவங்க வேதத்தை பிரசங்கிக்கிறவங்கன்றதுனாலும் வேதத்தை நேசிக்கிறதுனால மட்டும் நான் அவங்கள நேசிக்கல. இதுவரைக்கும் என்னையும் என் கணவருக்கும் உரிய இடத்தை எனக்கு அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஆமென். ஒரு நாள் கூட எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஒரு நாள் கூட எங்க பெட்ரூம் கதவை அவங்க தட்டினதில்ல.
ஆமென். தட்டி வெளியில வாங்க அப்படிலாம் சொன்னதே இல்லைங்க. பிள்ளைக வரட்டும். ஆமென். ஏன் இது வந்து ஒரு சிம்பிளான விஷயம். நான் பெண்கள் கிட்ட பேசுறது லைவ் வேற போயிட்டு இருக்கு. ஐயோ, இதை நினைச்சாலே ஒரே பீதியா இருக்கு. ஓகே, பெண்கள் இடத்துல பேசுறதுனால நான் ரொம்ப என்ன பண்றேன், நம்ம பேசுவோம். ஆண்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சரி பாசுறோம். ஓகே ஓகேங்களா? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? தட்டுனதே இல்லை. ஒரு நாளும் நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஐயோ என் பையன் என் பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டானே அப்படின்லாம் ஃபீல் பண்ணதே இல்லை. சந்தோஷப்படுவாங்க. ஆமே. ஆமா, எங்களை வெளியில விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எங்க மாமனாரும் மாமியாரும். இந்த மாதிரி நாங்க ஊழியத்துக்கு அப்பா சொன்னாங்க, நாங்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்றோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ தூரம் நான் டிராவல் பண்றேனே, எப்போ எங்க மாமியாருக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவேன்? நான் ஊழியத்துக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல எங்க கணவர் சொன்னார், வா ஊழியத்துக்கு போலாம். இது வரைக்கும் ஊழியத்துக்கு தான் போயிட்டே இருக்கோம், வேற எங்கேயுமே போனதில்லை. ஊழியத்துக்காக போவோம். அப்ப எப்பவுமே நம்ம கொஞ்சம் நல்லவங்களா இருந்தாலும் நம்ம கூட ஒரு நாலு நல்லவங்க இருப்பாங்க. இருப்பாங்களா? இருப்பாங்க. இல்லைன்னா தான் பிரச்சனையே. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க அத்தை கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி என்ன மருமக வந்துருச்சு, ஊழியத்துக்கெல்லாம் ஏன் போகுற, நீங்க உங்க வீட்டுல வச்சு என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? என் மருமகளை நான் வந்து என் வீட்டுக்கு வேலைக்காரியை கேட்டு வாங்கலப்பா, ஜெபம் பண்ணி என் பிள்ளையோட ஊழியம் செய்யறதுக்கு ஒரு ஊழியக்காரியை கேட்டு வாங்கியிருக்கிறேன். அல்லேலூயா. ஆமென். ஊழியக்காரியை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆமா, விட்டே கொடுக்க மாட்டாங்க. என் மாமனாரும் சரி, என் மாமியாரும் சரி, என்னையும் சரி, அவருக்கு ஒரு தம்பி இருக்காங்க, அவங்க மனைவியும் சரி. நம்மை ஒருத்தங்க கனப்படுத்தணும்னா அந்த கனத்துக்குரியவராக நாம நடந்து கொள்ளணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.